அனைவருக்கும் வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் சமூக ஆர்வலரும் கனிம வள கடத்தலுக்கு எதிரான போராளியுமான ஜபகர் அலி அவர்களுடைய படுகொலை சம்பவம், கனிம வள கடத்தல்காரர்களால் லாரி ஏற்றி அவர் கொல்லப்பட்ட அந்த சம்பவத்தில் திடுக்கிடும் அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அது பற்றி தான் பேச போகிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகாக்குட்பட்ட பகுதிகளில் கனிம வள கடத்தல் அதிக அளவிலே நடந்து வருகிறது. அப்போ அந்த பகுதியை சார்ந்த ஜவஹர் அலி அவர்கள் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, தொடர்ந்து இது குறித்த செய்திகளை வெளியே கொண்டு வருகிறார், சட்ட போராட்டங்களை நடத்துகிறார். மாவட்ட ஆட்சியர் தொடங்கி சம்பந்தப்பட்ட அத்தனை அதிகாரிகளிடமும் புகார் மனுக்களை எல்லாம் அவர் கொடுத்து நீண்ட நாட்களாக இந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக பெரும் போராட்டங்களை எல்லாம் அவர் நடத்தி வருகிறார். அப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் கடந்த வெள்ளிக்கிழமை கனிம வள கடத்தல்காரர்களால் லாரி ஏற்றி கொடூரமான முறையில் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்கிற செய்திகள் வெளியானது. ஆரம்பத்தில் அந்த மரணம் என்பது விபத்தால் நடந்தது என்கிற தகவல்கள் வருகிறது. அதுக்கப்புறமா தான் இல்லை இல்லை விபத்தெல்லாம் இல்லை, கனிம வள கடத்தல்காரர்கள் திட்டமிட்டு நடத்திய படுகொலை என்று சொல்லி செய்திகள் வருகிறது. நான்கு பேர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ அவருடைய மரணத்திற்கு பிறகு ஒரு காணொலி, அவருடைய ஒரு காணொலி அவர் இறுதியாக பேசிய ஒரு பேச்சு அதிக அளவில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருகிறது. அதில் என்ன சொல்கிறார் அவர் அப்படின்னா, அவருடைய அந்த பகுதியில் நிறைய கனிம வள கடத்தல் நடக்கிறது, அனுமதி இல்லாமல் குவாரிகள் இயங்குகிறது, சட்டவிரோதமாக குவாரிகள் இயங்குது. குறிப்பாக ஆர்ஆர் குரூப்ஸ் அவங்க தான் ஒரு பெரிய ஒரு குவாரியாக இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அனுமதி இல்லாமல் குவாரியை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் எழுபதாயிரம் லோடு கனிமங்களை குவாரியிலிருந்து எடுத்து அவங்க இன்னொரு இடத்துல பதுக்கி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த தகவல் எனக்கு கிடைச்சதும் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, தாசில்தாருக்கு புகார் கொடுக்குறேன். நான் தாசில்தாருக்கு கொடுத்த புகார் அந்த கனிமவள கடத்தல்காரர்களுக்கே போயிருக்கு, என்னுடைய புகாரே கசிந்திருக்கிறது. அதை தொடர்ந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை பதுக்கி வைத்திருந்த இடத்துல இருந்து அந்த கனிமங்களை எல்லாம் குவாரிக்குள்ளாடி கொண்டு கொட்டிட்டு இருக்கிறாங்க. இது குறித்த நடவடிக்கைகளை உடனடியாக எடுங்கள் என்று சொல்லி அவர் புகார் மறுபடியும் கொடுத்ததாக பேசிய ஒரு காணொலி. அது மட்டும் அவர் சொல்லவில்லை, அது தொடர்ந்து என்ன சொல்கிறாருன்னா, எத்தனையோ முறை நாங்கள் வந்து புகார் கொடுத்து பார்த்தோம், ஆனாலும் எந்த நடவடிக்கையுமே எடுத்ததாக இல்லை. நாங்கள் மக்கள் ஒன்று சேர்ந்து போய் ஏதாவது செய்யலாம் என்று பார்த்தால் அவங்க வந்து நூறு பேர் அடியாட்கள் நிற்கிறாங்க, எங்களால் எதுவுமே செய்ய முடியலை. எனவே உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கணும், அப்படி இல்லை என்றால் வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி நாங்கள் போராடுவோம் என்று சொல்லி அவர் பேசுகிறார். அந்த காணொலி தான் அதிக அளவில் வைரல் ஆகிட்டு வருது. இப்போ நமக்கு இதில் என்ன கேள்வி எழுது அப்படின்னா, வெள்ளிக்கிழமை போராட்டத்தை நடத்துவேன் என்று அவர் சொல்கிறாரு, அதே வெள்ளிக்கிழமை தான் அவர் படுகொலை செய்யப்படுகிறார். ஒரு சமூக ஆர்வலர் இத்தனை நாட்கள் புகார் கொடுத்திருக்கிறார். அதிலும் அவர் ஒரு அதிமுகவினுடைய நிர்வாகி, ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, எதிர்கட்சியினுடைய நிர்வாகி. அவர் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் ஒரு துணிகரமாக அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா இது சாதாரணமாக நாம் கடந்து செல்ல வேண்டிய செய்தி அல்ல. இதில் பல கேள்விகள் இருக்கிறது. முதல்ல தாசில்தாருக்கு புகார் கொடுத்தார் இல்லையா? அந்த தாசில்தார் எதற்காக அந்த புகாரை கனிம வள கடத்தல்காரர்களிடம் அந்த தகவலை சொன்னார்? எப்படி போச்சுது? உங்களிடம் ஒரு புகார் வருகிறது என்றால் நீங்கள் என்ன செய்யணும்? அந்த புகார் குறித்து விசாரிக்கணும். எப்படி விசாரிப்பீங்க? இப்போது கனிம வள கடத்தல் குறித்து அவர் வந்து புகாரை கொடுக்கிறார். ஏற்கனவே அவருடைய பேச்சிலேயே தெரிகிறது அது ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பலாக இருக்கிறது என்று சொல்லி. அப்போ அதை எதிர்த்து ஒருவர் புகார் கொடுக்க வருகிறார் என்றால் அவருடைய அந்த புகார் பாதுகாக்கப்படணுமா இல்லையா முதல்ல? ஏன்னா கனிம வள கடத்தல் ஒரு பெரிய ஒரு மாஃபியா கும்பல் அதை செஞ்சிட்டு இருக்கு. அதை அதற்கு எதிர் அதற்கு எதிராக போராடக்கூடிய நபர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்போ தாசில்தார் என்ன செஞ்சிருக்கணும்? அதை அணுக வேண்டிய விதத்தில் தானே அணுகியிருந்து இருக்க வேண்டும். இவர் அந்த புகாரில் இருக்கக்கூடிய தகவல்களையே சம்பந்தப்பட்ட கடத்தல்காரர்களுக்கு கொடுக்கிறார் என்றால் அப்போ முதலில் விசாரிக்கப்பட வேண்டியவர் அந்த தாசில்தார் தான். அவர் தான் விசாரிக்கப்பட வேண்டும். இதுதான் உங்கள் வேலையா? தாசில்தார் என்ன செய்யணும்? அந்த குவாரியை இழுத்து மூடுவதற்கான நடவடிக்கை தானே செய்யணும். அப்போ அதை செய்யலை. இதில் கூடுதலாக நம்ம பார்க்க வேண்டிய செய்தி என்னென்னா, இந்த தாசில்தாருக்கு தான் மாவட்ட ஆட்சியர் விருதெல்லாம் வழங்கியிருக்கிறாராம் ஒரு சில தினங்களுக்கு முன்பு. எதுக்கு விருது? கனிம வள கடத்தல்காரர்களுக்கு துணை நின்று சமூக ஆர்வலர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கா? சமூக ஆர்வலர்களை எல்லாம் கனிம வள கடத்தல்காரன்ட்ட போய் போட்டு கொடுத்து இது போன்று கொலை செய்வதற்கா? எதுக்கு விருது தாசில்தாருக்கு? எதுக்கு விருது? நமக்கு இந்த இடத்துல என்ன கேள்வி வருது அப்படின்னா, இந்த தாசில்தார் நேர்மையான தாசில்தாராக இருக்க வாய்ப்பில்லை. இந்த கனிம வள கடத்தலில் அப்பட்டமாக அவருக்கு கனிம வள கும்பலோடு தொடர்பு இருக்கிறது என்பது ஜவஹர் அலி அவர்களுடைய அந்த வாக்குமூலத்தின் மூலமாக, அவருடைய பேச்சின் மூலமாக தெளிவாக தெரிகிறது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தாசில்தாருக்கு எதுக்கு விருது வழங்கணும்? நீங்க மாவட்ட ஆட்சியர் அவராக வழங்கினாரா? இதுதான் மிக முக்கியமான இடம். அப்போ திராவிட முன்னேற்ற கழக அரசு கனிம வள கடத்தல்காரர்களுக்கு உதவக்கூடிய அதிகாரிகளை ஊக்குவிக்கிறதா என்கிற ஒரு பெரிய ஒரு சந்தேகமும் கேள்வியும் எழுகிறது. ஏன்னா கனிம வள கடத்தலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் வேட்டையாடுகிறது திமுக அரசு. உதாரணத்துக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் கனிம வள கடத்தலை வெளிக்கொண்டு வந்த அதிகாரிகளுக்கு என்ன நடந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். எஸ்பிக்கு என்ன நடந்தது, சார் ஆட்சியருக்கு என்ன நடந்தது, இது எல்லோருக்குமே தெரியும். அப்போ ஒரு புறம் கனிம வள கடத்தலுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுத்துவிட்டு, இன்னொரு புறம் கனிம வள கடத்தலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் திமுக அரசு ஊக்குவிக்கிறது என்றால், இந்த வழக்கில் முதலில் விசாரிக்கப்பட வேண்டியது இந்த தாசில்தார், அதை தொடர்ந்து விசாரிக்கப்பட வேண்டியது மாவட்ட ஆட்சியர், அதை தொடர்ந்து விசாரிக்கப்பட வேண்டியது இந்த இதில் சம்பந்தப்பட்ட அத்தனை அதிகாரிகளும், கனிம வளத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லோரும் விசாரிக்கப்பட வேண்டும். மிக முக்கியமாக இந்த விசாரணை கனிம வளத்துறையினுடைய அமைச்சர் துரைமுருகன் அவர்களிடம் நடத்தப்பட வேண்டும். ஏன்னா இது அவருடைய துறை, அவர் சார்ந்த ஒரு துறை. அவருடைய கனிம வளத்துறையின் கீழ் மிகப்பெரிய ஒரு முறைகேடு, மோசடி நடந்திருக்கிறது. அதை எதிர்த்து கேட்ட ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா ஜபகர் அலி அவர்களுடைய இந்த மரணத்திற்கு பிறகு அதிகாரிகள் அங்கே போய் குவாரியில் ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு பண்ணிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குவாரியில் வந்து முறைகேடுகள் நடந்திருக்கிறது, அனுமதி இல்லாமல் தான் இந்த குவாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு இயங்கி இருக்கிறது என்று சொல்லி இப்போ சொல்கிறாங்க அதிகாரிகள். இதை ஜபகர் அலி உயிரோடு இருக்கிற போதே இதை சொல்லி நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்னைக்கு ஜபகர் அலி என்கிற அந்த நபர், அந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த சமூக ஆர்வலர் உயிரோடு இருந்திருப்பார் இல்லையா? அப்போ ஜபகர் அலி அவர்களுடைய இந்த படுகொலையில் கைது செய்யப்பட்ட அந்த நான்கு பேரோடு விசாரணை நிறு நிறுத்தாமல் அமைச்சர் துரைமுருகன் வரைக்கும் இந்த விசாரணை கொண்டு செல்லப்பட வேண்டும். அப்படி விசாரணை நடத்தப்பட்டால் தான் இதன் பின்னால் யாரெல்லாம் இருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியாகும். இது ஏதோ புதுக்கோட்டை மாவட்டத்திற்கான பிரச்சனை அல்ல, ஜபகர் அலி அவர்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுக்க இதுதான் நடந்து வருகிறது. தமிழ்நாடு முழுக்க கனிம வள கடத்தல் இந்த மாஃபியா கும்பலால் நடந்து வருகிறது. சாதாரணமாக எல்லாம் கனிம வள கடத்தல் நடத்த முடியாது. அனுமதி இல்லாமல் குவாரி இயங்குகிறது என்றால் அரசியல் பின்புலம் இல்லாமல் ஒருவனால் அதை செய்ய முடியாது, செய்ய முடியாது. பல கோடிகள் முறைகேடு, பல ஆயிரம் கோடிகள் நடக்கிறது கனிம வள கடத்தலில் முறைகேடு, திருட்டு. அப்போ பல ஆயிரம் கோடிகளை திருடுபவன் எப்படி சாதாரண ஒரு ஆளாக இருக்க முடியும்? அரசியல் பின்புலம் இல்லாமல் எப்படி அவன் செய்ய முடியும்? செய்ய முடியாது. அப்போ இந்த கனிம வள கடத்தலுக்கு பின்னால் இருந்த அரசியல்வாதி யார்? அரசியல் பின்புலம் என்ன? இந்த ரீதியில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். ஏற்கனவே நம்ம கோரிக்கைகள் வைத்திருந்தோம் அமலாக்கத்துறையிடம். அமலாக்கத்துறை துரைமுருகன் அவர்களுக்கு சொந்தமான பகுதிகளெல்லாம் சோதனை நடத்திய போது இந்த குவாரி ரீதியாகவும் அவரிடம் சோதனை நடத்துங்கள், இந்த கனிமவளத்துறை சார்ந்தும் துரைமுருகன் அவர்களிடம் நீங்கள் வந்து விசாரணை செய்யுங்க என்றால் தமிழ்நாடு முழுக்க பலாயிரம் கோடிகளில் கனிமவள கடத்தல் நடப்பது ஆதாரப்பூர்வமாகவே வெளியே தகவல்கள் எல்லாம் வந்திருக்கிறது. அப்போ தன்னுடைய துறையின் கீழ் இவ்வளவு மோசடி நடக்கிறது என்றால் துரைமுருகன் அவர்களுக்கு தெரியாமல் தான் நடக்குமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. தெரியாமல் தான் நடந்தது என்றால் துரைமுருகன் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். தெரிந்துதான் நடந்தது என்றால் துரைமுருகன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போதும் அதே கருத்தை தான் நாம் முன்வைக்கிறோம். இந்த கனிமவள கடத்தல் படுகொலையில் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட வேண்டும். திராவிட மாடல் ஆட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கனிம வள கடத்தல் பற்றியெல்லாம் நிறைய பேசினார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் கனிம வள கடத்தல் நடக்கிறது, தமிழ்நாட்டினுடைய வளங்கள் எல்லாம் சூறையாடப்படுகிறது என்றெல்லாம் அதிக அளவிலே பேசியவர்கள் இவர்கள். திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணி என்று ஒன்று இருக்கிறது இல்லையா, எங்கே போச்சு அது? இருக்கா? கலைச்சிட்டிங்களா? கார்த்திகேய சிவசேனாதிபதி என்கிற ஒருவர் இருந்தார் இல்லையா, சுற்றுச்சூழல் ஆர்வலர், எங்கே போனீங்க நீங்கள்? இது குறித்து பேசுங்க. ஏன் பேசாமல் அமைதி காக்கிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய வளங்கள் முழுமையாக அழித்தொழிக்கப்படுகிறதா இல்லையா? பேசுங்க. சரி, இந்த கொலைக்காவது பேசுங்கள். இந்த கொலையை பற்றி எத்தனை பத்திரிகையாளர்கள் பேசினார்கள், எத்தனை ஊடகவியலாளர்கள் பேசினார்கள்? திமுகவுக்கு முழு நேரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? பேசுங்கள், பேசுங்க. நீங்க கடந்த ஆட்சி காலத்தில் எல்லோரும் பேசினீர்கள், இப்போ பேசாமல் இருந்தால் எப்படி? எப்படி இதை எப்படி பார்ப்பது?
இது இது வந்து ரொம்ப மோசம். ரொம்ப ஒரு நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய்விட்டது. கனிம வள கடத்தல்காரன் துணிந்து ஒரு படுகொலை செய்கிறான் என்றால் அப்போ எப்படிங்க இது இது எப்படி பார்ப்பது நம்ம? ஒரு அச்சமும் இல்லை. இது அரசின் மீது அச்சம் இல்லை. அச்சம் இருந்தால் இது போன்ற இப்படி செய்ய முடியுமா? ஒரு படுகொலையை இப்படி செய்ய முடியுமா? வெளிப்படையாக துணிகரமாக இப்படி செய்ய முடியுமா? அப்போ அச்சம் இல்லை. ஏன் அச்சம் இல்லை? ஏன் அச்சம் இல்லை என்றால் முறைகேடுகள் செய்யக்கூடிய நபர்களை அரசு பாதுகாக்கிறது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. அப்படி எடுத்திருந்தது என்றால் இந்த குவாரி எப்போதோ மூடப்பட்டிருக்கும் மூடப்பட்டிருக்கும். ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. அங்கங்கே படுகொலைகள், படுகொலை நடக்காத இடமே இல்லை என்று சொல்லலாம் தமிழ்நாட்டில். அந்த அளவிற்கு படுகொலைகள் நடந்து வருகிறது. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை எடுங்கள் என்று சொல்லி தொடர்ந்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எந்த முயற்சியுமே இல்லை. இவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் யார் மீது இருக்கிறது தெரியுமா? இந்த கனிமவள கடத்தலை எதிர்த்து பேசக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை, அரசினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அரசை விமர்சனம் செய்யக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை. யாரை பாதுகாக்க வேண்டும் அவர்களை பாதுகாப்பதே இல்லை. யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதும் இல்லை. தமிழ்நாட்டில் மிகச் சீரழிந்து கிடக்கக்கூடிய ஒரு துறை என்றால் இந்த கனிமவள துறை தான். ஒரு கொலை வரைக்கும் வந்திருக்கிறது. இந்த கொலைக்கு பொறுப்பேற்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும். நீங்கள் பதவி விலக வேண்டும். எதுக்கு உங்களுக்கு ஒரு பதவி தேவையே இல்லையே. ராஜினாமா செய்ய வேண்டியது அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் கிடக்கிறது. அதை பாதுகாக்க தவறிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் சேர்த்து தான் ராஜினாமா செய்ய வேண்டும்.